பேரா மாநிலத்தில் ஈப்போவில் அருணகிரிநாதர் பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படவுள்ளது. ஈப்போவில் பதினாறாவது ஆண்டாக ஈப்போ அருணகிரிநாதர் மன்றத்தின் ஏற்பாட்டில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அருணகிரிநாதர் விழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு இம்மாதம் முப்பத்தி ஒன்றில் தொடங்கி அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றில் நிறைவு பெறும் என்று மலேசிய முருக பக்தி பேரவையின் தேசிய தலைவரும் ஈப்போ அருணகிரிநாதர் மன்ற தலைவருமான மகப்பேறு மருத்துவர் வ ஜெயபாலன் கூறினார். இம்முறை மலேசியாவில் இம்மாதம் இருபத்தி ஐந்து டிசம்பர் தொடங்கி ஜனவரி நான்கு வரை பத்து நகரங்களில் அருணகிரிநாதர் விழா கொண்டாடப்படும் திட்டமிட்ட வேளையில் முத்தாய்ப்பு அங்கமாக ஈப்போவில் வரும் முப்பத்தி ஒன்று மாலை ஆறரை தொடங்கி இரவு பத்தரை மணிக்கு முற்றுப்பெறும். அதனைத் தொடர்ந்து புத்தாண்டின் முதல் நாளில் காலை மணி எட்டரை தொடங்கி இரவு பத்து மணிக்கு முடிவுறும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்விற்கு முன்னதாக டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை நான்கு நாட்களுக்கு அமுதம் சமய பண்பாட்டு வகுப்புகள் வழக்கம் போல நடைபெறும் என்பதுடன் அதில் சுமார் எண்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பதிவு செய்துள்ளனர். இவ்வகுப்புகள் பொற்கழி கவிஞர் பேராசிரியர் சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா தலைமையில் அவரின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடத்தப்படும். ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணிக்கு முடிபெறும். பங்கு பெறும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அத்துடன் இவ்வாண்டு முருகனின் வேல் வழிபாடு குறித்த விளக்கமும் வழிபாட்டு முறையும் தண்டாயுதபாணி ஆலயத்தில் மாலை மணி ஆறுக்கு தொடங்கி இரவு ஒன்பதரைக்கு முற்றுப்பெறும். இவ்வழிபாட்டில் நூற்றி எட்டு வேல்கள் பயன்படுத்தப்படும். இந்த வழிபாடு ஓதுவர் ஜெகநாதன் சிரவை ஆதீனம் கோவை அவர்களால் வழிநடத்தப்படும். ஆகவே முருக பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டுக்குழு தலைவருமான பேராசிரியர் மருத்துவர் வ ஜெயபாலன் கேட்டுக்கொண்டார். இம்முறை நடைபெறும் அருணகிரிநாதர் விழாவில் சிறப்பு பிரமுகர்களின் திருப்புகழ் சொற்பொழிவுகள், இசை வழிபாடு, திருப்புகழ் நாட்டிய நாடகங்கள் என்று முத்தமிழும் முருக பக்தியும் சங்கமிக்கும் ஆன்மீக பெருவிழாவாக அமையும் என அவர் நம்பிக்கையுடன் மேலும் குறிப்பிட்டார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பதினாறாவது ஆண்டாக நாடு முழுவதும் அருணகிரிநாதர் விழா வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்காம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்க இருக்கின்றது. பத்து நகரங்களில் இந்த விழா நடக்க இருக்கின்றது. உச்ச விழாவாக ஈப்போவில் உள்ள லகாட் ரோட் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றும் ஜனவரி ஒன்றாம் தேதியும் இந்த விழா மிகச் சிறப்பாக பதினாறாவது ஆண்டாக நடக்க இருக்கிறது. ஆகவே பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த முத்தமிழும் முருக பக்தியும் சந்த சங்கமிக்கக்கூடிய இந்த பெரும் பக்தி விழாவில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான அமுதம் வகுப்பும் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடக்க இருக்கின்றது. இதற்கான பதிவுகளும் நடக்கின்றன. வருகின்ற முப்பதாம் தேதி இதே ஆலயத்தில் லகாட் ரோடு தண்டாயுதபாணி ஆலயத்தில் வெற்றி தரும் வேல் வழிபாடு என்ற வழிபாடும் எல்லோரும் சேர்ந்து நூற்றி எட்டு வேல்களை வைத்து நம்முடைய குருமகா சன்னிதானங்களின் தலைமையில் நடக்க இருக்கின்றது. ஆகவே இந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் முருகன் அடியார்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இக பர சௌபாக்கியம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டிசம்பர் ஒன்று, ஜனவரி ஒன்று, ஜனவரி ஜனவரி ஒன்று அது.
சொல்லிட்டேனே. வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி காலை எட்டரை மணிக்கு நம்முடைய அரச மரத்தடி பிள்ளையார் கோயில், லகாட் ரோடில் உள்ள அரச மரத்தடி பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் இருக்க அரச மரத்தடியிலிருந்து நம்முடைய அந்த ஊர்வலம் அருணகிரிநாதரும் ஞானவேலும் ஊர்வலமாக லகாட் ரோடு தண்டாயுதபாணி ஆலயத்துக்கு எழுந்தருள்வார்கள். இந்த விழாவை சிறப்பிப்பதற்கு நம்முடைய பிரதமர் துறையின் சிறப்பு அதிகாரி திரு சண்முகம் மூக்கமன் அவர்களும் மாலை நடைபெறக்கூடிய விழாவிலோ இல்லை காலை இன்னும் நிச்சயமாகவில்லை காலை நடைபெறக்கூடிய விழாவிலோ நம்முடைய துணை அமைச்சர் மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்களும் கலந்து கொள்வதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் இந்த விழாக்களிலெல்லாம் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றோம்.